ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம தேங்காய் பால் வச்சு சூப்பராக ஒரு ஹல்வா தான் செய்ய போகிறோம். ஸோ இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நம்ம வந்து கடைகளில் வாங்கி சாப்பிட்ற ஹல்வா டேஸ்ட்டில் அப்படியே இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இப்போ இந்த ஹல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 3 ஏலக்காய் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து இடிச்சிட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு மூடி தேங்காய் வந்து சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு இப்போ இந்த தேங்காயை வந்து நம்ம வடிகட்டி தேங்காய் பால் எடுத்துக்கலாம். ஸோ ஒரு டைம் வந்து நம்ம அரை கப் தண்ணி விட்டு நம்ம தேங்காய் பால் அரைச்சி எடுத்தாலே சரியாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேணும்னா நீங்கள் இன்னொரு அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்ச தேங்காயை வந்து நீங்கள் வடிகட்டி எடுத்திங்கன்னா நமக்கு வந்து தேங்காய் பால் ரெடி ஆகிடும். ஸோ உங்களுக்கு எந்த அளவு நீங்கள் வந்து ஹல்வா செய்கிறீங்களோ அதை பொறுத்து நீங்கள் வந்து தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. நம்ம அதிகமாக செய்கிறோம் அப்படின்னா நீங்கள் ஒரு தேங்காய் முழுசாக கூட எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து அதை வந்து நல்லா அரைச்சிட்டு இது போல் வடிகட்டி எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காயை அரைச்சி தேங்காய் பால் வந்து எடுத்தாச்சு. ஸோ இப்போ இதில் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கரைச்சி விட்டுக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் வந்து கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கோங்க.
பாருங்கள், இப்போ வந்து அதை நல்லா கரைச்சாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் ஹீட் ஆனதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு இதில் நெய் வந்து சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு நெய் வந்து நல்லா உருகட்டும். நெய் உருகுனதும் இதில் உங்களுக்கு தேவையான அளவு இதில் முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க.
முந்திரி சேர்த்துட்டு நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. அப்போ தான் சாப்பிடும் பொழுது அந்த முந்திரி வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்க தேங்காய் பாலை வந்து இதோடு சேர்த்துக்கோங்க. நம்ம அதுலேயே கார்ன்ஃப்ளவர் மாவும் போட்டு கரைச்சி வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் தேங்காய் பால் சேர்த்ததுமே நல்லா கலந்து விடுங்க, கைவிடாமல் கலந்து விடுங்க, கட்டிப்பட ஆரம்பிக்கும். தேங்காய் பால் சேர்த்துட்டு கலந்து விடாமல் விட்டோம் அப்படின்னா அடி பிடிச்சிரும், சீக்கிரமாக அது வந்து கெட்டியாகும். ஸோ கலந்து விடலைன்னா அடி பிடிச்சிரும். ஸோ கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. தேங்காய் பால் சேர்த்துட்டு நீங்கள் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லாவே குக் பண்ணிங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துலேயே நமக்கு வந்து சூப்பரான தேங்காய் பால் ஹல்வா வந்து ரெடி ஆகிடும். பாருங்கள், இப்போ வந்து நல்லா திக்காயிடுச்சு. இப்போ வந்து நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிருக்கு. ஸோ கைவிடாமல் கலந்துகிட்டே இருந்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் வந்து நல்லா கெட்டியாகும். நமக்கு இன்னும் கொஞ்சம் கட்டியாகணும். ஸோ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இதுக்கப்புறம் நீங்கள் வந்து கலந்து விடாமல் விட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும். ஸோ கைவிடாமல் கலந்து விடுங்க.
ஸோ இப்போ வந்து நல்லா கட்டி ஆயிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இப்போது சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒயிட் சுகர் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒயிட் சுகர் அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, இது கூட நம்ம வந்து வெல்லமும் சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா பனங்கருப்பட்டி கிடச்சிச்சின்னா அது கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி ஒயிட் சுகரில் வந்து நான் செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. சுகர் பார்த்திங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். நம்ம எடுத்திருக்க தேங்காய் பாலுக்கு இந்த சர்க்கரை வந்து கரெக்டாக இருக்கும். அதிகமாக சேர்த்துட்டா ரொம்ப திகட்டுற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் 3 டேபிள் ஸ்பூன் வந்து நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகி இந்த தேங்காய் பாலோடு நல்லா வந்து மிக்ஸ் ஆகி வரும். ஸோ நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ ஓரளவு நமக்கு வந்து எல்லாம் மிக்ஸ் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நல்லாவே நமக்கு மிக்ஸ் ஆகி வரணும். இடையிடையில நீங்கள் லோ ஃப்ளேமும் அப்புறம் மீடியம் ஃப்ளேம்லேயும் வச்சு நல்லா குக் பண்ணிக்கோங்க. கைவிடாமல் கலந்துக்கோங்க. இந்த ஓரங்கள்லாம் எடுத்து விட்டு எடுத்து விட்டு நீங்கள் வந்து நல்லா கலந்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணிங்கன்னா நல்லா கெட்டியாயிடும். நமக்கு வந்து நல்ல ஒரு ஹல்வா பதம் வந்துடும். இதில் வந்து நான் இன்றைக்கி ஃபுட் கலர் சேர்க்கலை. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் எல்லோ ஃபுட் கலரும், அப்படி இல்லைன்னா ரெட் கலரில் ஃபுட் கலர் இருக்குது பாருங்கள், அதை ஒரு பிஞ்ச் ஆஃப் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணினீங்கன்னா நல்லா வந்து கலர் கொடுக்கும். நான் வந்து இன்றைக்கி கலர் சேர்க்கலை, விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா கலந்தாச்சு, நல்லா வந்து திக்காயிடுச்சு. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு பாருங்கள். நம்ம சேர்த்த இந்த சர்க்கரை, இந்த தேங்காய் பால் எல்லாம் மிக்ஸ் ஆகிட்டு ஒரு ஹல்வா பதம் வந்திருக்கு. அவ்வளோதான், நமக்கு சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நீங்கள் ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ வந்து இதை நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து அப்படியே எடுத்து விட்டோன்னா அப்படியே விழுகுது பார்த்தீங்களா, இந்த அளவு இருக்கணும். ஸோ இது நல்லா ஆறும் பொழுது இன்னும் நல்லா கட்டியாகும். நீங்கள் இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சும் நீங்கள் சாப்பிடலாம். ஒரு 1 hour வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லுன்னு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்படியே சூடாகவும் சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும் இது போல் சூடாக சாப்பிடும் பொழுதும். ஸோ அவ்வளோதான், ரொம்பவே சூப்பராக அண்ட் ஈஸியாக தேங்காய் பால் ஹல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இப்போ நம்ம வேறு ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஸ்டவ்வை முழுமையாக ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு வேறு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். வீட்டில் எல்லாருமே விரும்பியும் சாப்பிடுவாங்க. நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், எல்லாருமே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பாருங்கள், ஹல்வா வந்து எடுக்கும்பொழுது அப்படி அழகாக கட்டாகி வருது பார்த்தீங்களா? இது டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.